نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பேரருளால். கொஞ்சம் அப்படியே வெளியே போய்க்கோங்க ஜி, வெளியே போய்க்கோங்க, வெளியே போய்க்கோங்க, வெளியே போய்க்கோங்க. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பேரருளால் தராவினுடைய தொழுகைகளை முடித்து இருபது தராவிகளை நாம் முடித்திருக்கின்றோம். கடந்த பத்தொன்பது நாட்கள் பதினெட்டு நபிமார்களை பற்றிய வரலாற்றை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு கடந்த தராவினுடைய தொடர் பயானாக பார்த்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜரா அம்மா அவர்களுக்கும் பிறக்கின்றார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சரியாக நூறு வயது கடந்த பொழுது இவர்கள் பிறக்கின்றார்கள். இவர்களுக்கும் இவர்களுடைய தம்பியான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வயது வித்தியாசத்தை பார்த்தால் பத்து வயது இவர்கள் பெரியவர்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பத்து வயது பெரியவர்கள். இவர்கள் அண்ணன் முறையிலேயும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்பி முறையிலேயும் ஆகுவார்கள். இவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாஜரா அவர்களையும் மக்காவில் விட்டுவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் தனியாக பார்த்து கொள்ளட்டும் என்பதாக அங்கு அல்லாஹுவின் கட்டளைப்படி அவர்களை அங்கு விட்டுவிட்டார்கள். அல்லாஹுவின் ஏற்பாடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து தான் அரபியர்களே பிறக்கின்றார்கள். இவர்களுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, அபுல் அரபு, அரபியர்களுக்கெல்லாம் தந்தை என்ற பெயரும் உண்டு. இவர்களுடைய சந்ததிகள் தான் அரபியர்கள் என்று போற்றப்பட்டார்கள். இன்று வரை உள்ள அத்தனை அரபிகளும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் வழித்தோன்றல்கள் தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு மக்காவில் வந்த பொழுது அங்கு பொட்டல் பூமியாக இருந்தது. தண்ணீருக்கும் வழி கிடையாது, அவர்கள் சாப்பிடுவதற்கும் அங்கு வழி கிடையாது, தனியாக இருக்கின்றார்கள். அங்கு அல்லாஹ் அவர்களுக்காக ஏற்படுத்தி தந்த அற்புதமான ஒரு தண்ணீர் தான் ஜம்ஜம் தண்ணீர். அந்த ஜம்ஜம் என்பதற்கு அர்த்தமே உதைத்தல் என்ற அர்த்தம். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தாகி தாகத்தால் அழு அழுகின்றார்கள். தங்களுடைய தாயார் ஹாஜரா அம்மா அவர்கள் தண்ணீரை அங்கும் இங்குமாக தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. பிறகு அல்லாஹுவின் உத்தரவில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கால் காலை தரையில் உதைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். பிறகு அந்த பாலைவன பூமியில் காலை அங்கு தரையில் உதைத்தது தான் தாமதம், தண்ணீர் தண்ணீர் பெருக்கோடியது என்பதை பார்க்கின்றோம். அந்த தண்ணீர் தான் ஜம்ஜம் தண்ணீராகவும் போற்றப்படுகின்றது. யாருடைய தாகத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான தண்ணீராக அல்லாஹ் அங்கிருந்து தான் அந்த தண்ணீரை கொடுத்தான். பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப பருவத்தை அடைகின்றார்கள். அவர்கள் அங்கு இன்னொரு கூட்டத்தோடு வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு பேர், அவர்கள் இன்னொரு அரபிய கூட்டம் அங்கு வந்து செட்டில் ஆகின்றது. அவர்களுடைய கூட்டத்திலே இவர்கள் பெண்ணையும் எடுக்கின்றார்கள். ஒரு பெண்ணை திருமணம் முடித்து பிறகு அவர்கள் குழந்தையெல்லாம் பெற்றெடுக்கின்றார்கள். ஒரு முறை அவர்கள் பருவத்தை வாலிப பருவத்தை பருவத்தை எல்லாம் கடந்து திருமணம் முடித்த பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷாம் நாட்டிலிருந்து தங்களுடைய மகனை பார்ப்பதாக வரு பார்ப்பதற்காக வருகின்றார்கள். அப்பொழுது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டிலே இல்லை. யாரோ ஒரு முதியவர் வந்திருக்கின்றார் என்று கதவு தட்டப்பட்டவுடன் அவர்களுடைய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி வந்து கதவை திறக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இஸ்மாயில் எங்கே என்று. அவர்கள் மனைவியார் சொன்னார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேட்டையாட சென்று விட்டார்கள், இப்பொழுது இப்போதை இப்போதைக்கு வரமாட்டார்கள் என்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல கேள்விகள் எல்லாம் மனைவியிடத்தில் கேட்டார்கள். அவர்களுடைய மருமகளிடத்தில், நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மருமகளிடத்தில் பல கேள்விகளை கேட்கின்றார்கள். இஸ்மாயில் எப்படி, அவர் எப்படி நடந்துக்கிறாரு, அவர் உன்னிடத்தில் அவருடைய நடைமுறை என்ன, இப்படி பல கேள்விகளை கேட்கின்றார்கள். அந்த மனைவியார் தன்னுடைய கணவர் என்று கூட பார்க்காமல் பல குறைகளையா பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் எப்ப பார்த்தாலும் வேட்டைன்னு கிளம்பிடுறாரு, என்ன கவனிச்சுக்கிறது இல்ல, வீட்டுல ஒரு சரியான கணவனா இல்ல அப்படின்னு குறையாகவே சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் மனைவி அவர்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தன்னுடைய மருமகளிடத்திலே சொன்னார்கள், இஸ்மாயில் வந்துவிட்டால் வாசப்படியை மாற்ற சொல் என்று போய்விடுகின்றார்கள். வாசப்படியை மாற்ற சொல் என்று. அந்த பெண்ணுக்கு புரியவே இல்லை. இந்த முதியவர் வந்தார், இஸ்மாயிலை பற்றி கேட்கின்றார், பிறகு வாசப்படியை மாற்ற சொல்கின்றார், என்ன என்று ஒண்ணுமே புரியவில்லை. பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேட்டையெல்லாம் முடித்த பிறகு வீட்டுக்கு வருகின்றார்கள். வீட்டுக்கு திரும்பியவுடன் தங்களுடைய மனைவியார் நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கின்றார்கள். இந்த மாதிரி ஒரு பெரிய முதியவர் வந்தாரு, உங்களை பற்றி விசாரித்தார், உங்களை பற்றிய பல தகவல்களை கேட்டார் என்றெல்லாம் சொல்லிய பொழுது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கடைசியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தையும் சொல்கின்றார்கள், வீட்டில் உள்ள வாசப்படியை மாத்த சொல்லி சொன்னாங்க என்று. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொண்டார்கள், அதாவது மனைவியை தலாக்கு விட்டு விடு, இந்த மனைவி உன்னுடைய அந்தரங்கத்தையோ அல்லது உன்னுடைய உன்னுடைய விஷயங்களை தகாத முறையில் மற்றவர்களுக்கு அந்நியர்களாக இருந்தால் கூட யாரென்று தெரியாமல் நான் வந்த பொழுது கேட்டவுடன் விசாரித்தவுடன் எப்படிப்படியோ குறைகளையா பேசி அள்ளிவிட்டாள், எனவே இந்த பெண்ணை தலாக்கு விட்டு விடு என்ற அர்த்தத்தில் அவர்கள் வாசப்படியை மாற்ற சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். பிறகு பல நாட்கள் கடக்கின்றது. மீண்டும் ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். தலாக்கு விடப்பட்டு வேற ஒரு மனைவியை திருமணம் செய்கின்றார்கள், வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்கின்றார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அப்பொழுதும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வேட்டைக்காக சென்று விட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விசாரிக்கின்றார்கள், எங்கே இஸ்மாயில் என்று. அந்த பெண் சொல்கின்றார், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வேட்டைக்காக சென்று விட்டார்கள். பிறகு அந்த பெண்ணிடத்திலேயும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல பல தகவல்களையும் பல செய்திகளையும் விசாரிக்கின்றார்கள். எப்படி உன்னிடத்திலே நடந்து கொள்கின்றார், எப்படி வாழ்க்கை செல்கின்றது என்பதாக பல கேள்விகளை கேட்கின்றார்கள். அந்த பெண் ஒரே பதில் தான் சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் புகழால் நல்லபடியாக இருக்கின்றது என்று. தன்னுடைய கணவரை பற்றி எந்த குறையோ அல்லது குறையே இருந்தாலும் கூட அதை மறைத்து விட்டால் அந்த பெண்ணை அந்த பெண்ணிடத்தில் கடைசியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வாசப்படியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்மாயிலிடத்திலே சொல்ல சொல்லிவிடு என்று அந்த பெண்ணிடத்தில் சென்று விட்டு அவர்களும் சென்று விட்டார்கள். பிறகு அந்த பெண் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நடந்த விஷயத்தை எல்லாம் அவரிடத்தில் சொல்லப்பட்டது. பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்தவர் தன்னுடைய தந்தை தான் என்பதாக புரிந்து கொண்டு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் கடைசியாக தங்களுடைய மாமனார் சொன்ன வார்த்தையை சொன்னார்கள், வாசப்படியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் கடைசியாக சொன்ன சொல்ல சொன்னார் அப்படின்னு அந்த விஷயத்தையும் சொல்கின்றார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் புரிந்து கொண்டார்கள், இந்த மனைவியோடு சந்தோஷமாக கடைசி வரை வாழ் வாழ வேண்டும் என்பதா என்ற பொருளில் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ம இடத்தில் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்கின்றார்கள். இந்த செய்தியில் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ப படிப்பினை இருக்கின்றது. குறிப்பாக பெண் மக்களுக்கு கணவரை பற்றிய தகவல்களோ கணவரை பற்றிய செய்தியோ அந்நியராக இருந்தாலோ அல்லது தன்னுடைய குடும்பத்தினராக இருந்தால் கூட தவறாகவோ குறைகளையோ நாம் சொல்லக்கூடாது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் தான் இந்த சம்பவம். பொதுவாகவே பெண்களுடைய குணம் நாலு விஷயத்தை வெளியே பரப்பாமல் அவர்களால் தூங்க முடியாது. கணவரை பற்றியோ அல்லது குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை வெளியே சொல்லாமல் அவர்களுக்கு தூக்கம் வராது.
எனவே தான் பல குடும்பங்களில் பிரச்சனைகளும் பல சிக்கல்களுமே ஏற்படுகின்றது. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் நமக்கு அதுதான் சொல்லித் தருகின்றது. கணவரை பற்றிய எந்த விதமான தகவல்களும் நாம் வெளியே வெளியே சொல்லக்கூடாது, அது வெளியே போகக்கூடாது. வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் வீட்டில் உள்ள ரகசியங்களும் அந்தரங்களும் வீட்டிலே தான் இருக்க வேண்டும். அது வெளியே போய் சென்று விட்டால் வீட்டில் உள்ள நிம்மதியும் அந்த மகிழ்ச்சியும் கெட்டுவிடும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இவர்களுடைய வாழ்க்கை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இவர்களை பற்றி என்ன புகழ்ந்து கூறுவான்? இன்னமும் சாதிக்கல் வாது வக்கான ரசூலன் நபியா. இவர்கள் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார்கள். வாக்குறுதியில் மிகவும் உண்மையானவர்களாக இருப்பார்கள். நபிமார்கள் ஒவ்வொருவருக்கும் தனி சிறப்புகள், தனி பெயர்கள், சிறப்பு பட்டங்கள் எல்லாம் இருந்தால் இவர்களுடைய தனி சிறப்பும் தனி பட்டமும் என்றால் அல்லாஹ் இவர்களை பற்றி சொல்லும் பொழுது சாதிக்குல் வாது, வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் உண்மையானவர், வாக்குறுதிக்கு மாறு செய்யாதவர் என்ற அந்த சிறப்பு பெயரையும் சிறப்பு பட்டத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், அவர்கள் தான் உலகிலேயே ஆரம்ப ஆரம்பத்திலே இந்த குதிரையில் பயணிக்க துவங்கியதும் ஒட்டகத்தில் பயணிக்க துவங்கியதும் இந்த மாதிரி விலங்குகளை வாகனமாக உபயோகிக்க ஆரம்பித்தது அவர்களுடைய காலத்தில் தான். முதல் முதலாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அப்படி வாகனமாக விலங்குகளை பயன்படுத்தினார்கள் என்பதையும் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அதற்கு முன்பும் இப்படி வாகனங்களாக மிருகங்களையோ அல்லது விலங்குகளையோ பயன்படுத்தியது கிடையாது. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் தான் ஒட்டகங்களை வாகனமாக பயன்படுத்த துவங்கினார்கள், குதிரைகளையும். பிறகு அவர்களுடைய வஃபாத் எல்லாம் நிகழ்கின்றது. அவர்கள் பல பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றார்கள். அவர்களுடைய சந்ததிகளில் இருந்து தான் அரபியர்கள் அவர்களுடைய வழித்தோன்றல்களாக பிறக்கின்றார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் அரபியர்களில் வேற எந்த நபியும் வரவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசியாக அவர்களுடைய வழித்தோன்றல்களில் வந்த நபியாக இருந்தார்கள். ஆனால் பல பிரிவுகளாக அரபுகள் பிரிந்திருந்த பொழுது, அரபுகளுக்கென்று தனித்தனியாக குழு இருந்த பொழுது தனித்தனி குழுவினருக்கு சில நபிமார்கள் வந்தார்கள். உதாரணமாக ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கின்றார்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலி அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் எல்லாம் சமூத் ஆத் போன்ற கூட்டத்திற்கு இவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது அவர்களும் அரபியர்கள் தான். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மதியன் என்ற பிரதேசத்திற்கு அஸ்ஹாபுல் ஐகா என்ற கூட்டத்திற்கு அனுப்பப்பட்டார்கள், அவர்களும் அரபியர்கள் தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த அவர்களுடைய வழித்தோன்றல்களில் முதல் முதலாக நபியாக வந்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அவர்களுக்கு வேற வேற நபிமார்கள், வேற வேற கூட்டங்கள், அரபியர்களாக இருந்தால் கூட இவர்களுடைய வழித்தோன்றல்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் வேறு பிரிவினர்களாக வேறு பகுதியிலே வசித்தார்கள். அந்த குறைஷி என்ற அந்த கோத்திரம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை செல்லக்கூடிய அந்த வழித்தோன்றல்களில் வந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எனவே இப்படிப்பட்ட சிறப்புக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை உதாரணமாக வாழ்ந்தவர்கள் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் கடைசியாக நூறு வயதை நூறு வயது வரை இந்த உலகத்தில் வாழ்கின்றார்கள். பல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த மார்க்கத்திற்கு உயிரோட்டமாக பல சேவைகளையும் மார்க்கப்பற்றுள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். பிறகு அவர்கள் தங்களுடைய தந்தையெல்லாம் அடக்கம் செய்து இவர்கள் தான் ஜனாசா தொழுகையும் வைத்தார்கள். மூத்தவர் என்ற பெயரில் இவர்கள் தான் பொறுப்புரிமை எல்லாம் இவர்கள் குடும்பத்தில் பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். இவர்களுடைய தம்பியினுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் அடுத்த தராவினுடைய பயானிலே பார்ப்போம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மிகச் சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள். வாக்குறுதிகளில் நிறைவேற்றி அதை உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அந்த தன்மையை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.